அன்னை காந்திமதி சமேத சுவாமி நெல்லையப்பரின் திருக்கருணையால் இந்த ஆனி பெருவிழாவின் முதல் நாள் நிகழ்வு கொடியேற்று விழா காலையில் சீரும் சிறப்புமாக நடைபெற்றதோடு இன்று மாலை சுவாமி புறப்பாடு தீபாராதனைகள் மிக சிறப்பாக நடைபெற்றது. அதை ஒட்டி வருடந்தோறும் நாம் இங்கே நடத்துகின்ற இந்த ஆன்மீக இலக்கிய கலை நிகழ்ச்சிகள் இங்கே துவக்க விழா நடைபெறுகிறது. இதற்கு நம்முடைய அறங்காவலர் குழு தலைவர் திரு எம் செல்லையா அவர்கள் இந்த விழாவுக்கு தலைமை தாங்கவும் ஆசியுரை வழங்குவதற்காக தர்மபுரம் ஆதீனம் தென்மண்டல கட்டளை விசாரணை ஸ்ரீமத் சுந்தர தம்பிரான் சுவாமிகள் அவர்கள் ஆசியுரை வழங்கவும் முன்னிலை வைக்க இருக்கின்ற நம்முடைய இந்து சமய அறநிலையத்துறையினுடைய இணை ஆணையர் கவிதா பிரியதர்சினி அவர்களையும் எங்களது ஜவுளி வியாபாரிகளின் மகமைச்சங்க தலைவர் திரு we. Venkatraman அவர்களையும் இங்கே சிறப்பு சொற்பொழிவு ஆற்ற வந்திருக்கின்ற அன்பு சகோதரி இலக்கிய செம்மல் நாவுக்கரசி திருமதி எல். வாசி மனோகரன் அவர்களையும் இந்த விழாவிலே 150 ஆண்டுகளாக மிக சிறப்பாக நம்முடைய தென்மண்டல மக்கள் மிகவும் போற்றி தழுவுகின்ற போற்றி வணங்குகின்ற இந்த திருநெல்வேலி வாக்கிய பஞ்சாங்கத்தை நமக்கெல்லாம் அருளிக் கொண்டிருக்கின்ற ஆசிரியர் திரு ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கு பாராட்டு விழா இங்கே நடக்கவிருக்கின்றது. அந்த திரு சீனிவாசன் சுவாமி அவர்களையும் மற்றும் திரளாக கூடியிருக்கின்ற பக்தகோடி பெருமக்களையும் வருக வருக என்று வரவேற்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். 7ஆம் நூற்றாண்டிலேயே ஞானசம்பந்த பெருமான் பாடியிருக்கின்றார். திங்களோறும் விழா மல்கும் திருநெல்வேலி சீமை என்று பாடியிருக்கின்றார். எனவே ஒவ்வொரு மாதமும் இங்கே நம்முடைய அம்மையப்பருக்கு திருவிழாக்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கின்றது. இருந்தாலும் ஆனி மாதம் நடக்கின்ற இந்த தேர் திருவிழா பிரமோற்சவ திருவிழாவாக இருப்பதால் அதை நாம் ஆனி பெரும் திருவிழா என்று அழைக்கின்றோம். இந்த ஆனி பெரும் திருவிழா சீரும் சிறப்புமாக நம்முடைய திருக்கோயில் நிர்வாகமும் அறங்காவலர் குழுவும் இணைந்து மிகச் சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த 9 நாளுமே மிக சிறந்த தமிழகத்தின் தலை சிறந்த கலைஞர்களை கொண்டு இசை நிகழ்ச்சிகள், சொற்பொழிவுகள் இவைகளை நடத்துவதற்கு ஏற்பாடு செய்திருக்கின்றோம் என்று கூறிக்கொண்டு, இங்கே நம்முடைய இந்த முதல் நாள் நிகழ்வாக இன்று சிறப்பு சொற்பொழிவு ஆற்றுவதற்கு திருமதி டாக்டர் எல் வாசுகி மனோகரன் அவர்கள் இங்கே கரையிலா கருணைமா கடலே என்ற தலைப்பிலே நம்முடைய சொற்பொழிவாற்ற இருக்கின்றார்கள். இதற்கு முன்பாக நம்முடைய தருமை ஆதீன தென்மண்டல கட்டளை விசாரணை ஸ்ரீமத் மீனாட்சி சுந்தர தம்பிரான் சுவாமி அவர்கள் நமக்கெல்லாம் ஆசியுரை வழங்குமாறு அன்போடு பணிவோடு வணக்கத்தோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். பேரன்புக்கு மிக்க பக்தகோடி பெருமக்களே, இன்றைய இலக்கிய ஆன்மீக துவக்க விழாவிலே ஒரு சிறப்பான ஒரு பாராட்டு விழா இங்கே ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அது பற்றிய ஒரு சில வார்த்தைகளை உங்களிடையே பகிர்ந்து கொள்ள நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை வருடப்பிறப்பு தோறும் ஒவ்வொரு பெயர்களை தாங்கி பஞ்சாங்கம் வெளிவருகிறது. பஞ்சாங்கம் இல்லாமல் எதுவும் இல்லை என்ற காலமாக உள்ளது. சுமார் 5000 ஆண்டுகளுக்கு முன்பே வானசாஸ்திரத்தில் கற்று தேர்ச்சி அடைந்து அதை கடைப்பிடித்து உலகறிய செய்தனர் நம்முடைய முன்னோர்கள். இன்ன தேதியிலே இன்ன நடக்கும் என்பதை முன்கூட்டியே சொன்னார்கள். பஞ்சாங்கத்தில் கணித்தபடி புயல், கிரகணம், மழை போன்ற இயற்கை சீற்றங்களை துல்லியமாக கணித்து முன்பே தெரிவித்து நம்மை ஆபத்திலிருந்து காத்தவர்கள் சாஸ்திரம் படித்த வல்லுநர்கள். இன்று கோயில் கும்பாபிஷேகம், திருவிழாக்கள், திருமணம் போன்றவைகள் பஞ்சாங்கம் பார்த்து தான் நடைபெறுகிறது. தென் மாவட்டங்களில் பிரசித்தி பெற்றது திருநெல்வேலி வாக்கிய பஞ்சாங்கம் ஆகும். திருநெல்வேலி வாக்கிய பஞ்சாங்கம் புத்தகமாக 1874ஆம் ஆண்டு முதல் 150 ஆண்டுகளாக தொடர்ந்து வெளிவந்து கொண்டிருக்கின்றது. 150 ஆண்டுகளாக தொடர்ந்து வெளிவந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு முன்னர் ஓலைச்சுவடுகளாக தயார் செய்யப்பட்டது என்றும் கூறுகின்றனர். கிராமத்தினர் சரஸ்வதி படம் போட்டல் மஞ்சள் பஞ்சாங்கம் இருக்கா என கேட்டு வாங்கி செல்லும் அளவுக்கு பிரசித்தி பெற்றது. இந்த இது நம்முடைய திருநெல்வேலிக்கே பெருமை தரக்கூடியதாகும். முதன் முதலாக திரு ராமலிங்க ஜோசியர் அவர்களால் துவக்கப்பட்டு இப்போது 4வது தலைமுறையாக திரு ஸ்ரீனிவாசன் அவர்களால் வெளிவந்து கொண்டிருக்கின்றது.
இது உள்நாட்டில் மட்டுமன்றி அமெரிக்கா, கனடா, துபாய் போன்ற நகரத்தில் வசிக்கும் நமது ஊர்க்காரர்கள் பயன்படுத்துவது நமக்கெல்லாம் கூடுதல் பெருமை. பஞ்சாங்கம் கணிப்பது என்பது மிகவும் கடினமான காரியமாகும். அனைத்து மொழிகளிலும் பஞ்சாங்கம் தயாரிக்கப்பட்டு வெளிவந்து கொண்டிருந்தாலும் நமது திருநெல்வேலி வாக்கிய பஞ்சாங்கத்திற்கென ஒரு தனி சிறப்பு உண்டு. இதற்கு உதாரணமாக ஒரு நிகழ்ச்சியை கூற விரும்புகிறேன். ஒருமுறை இன்ன தேதியிலே சந்திர கிரகணம் என்று திருநெல்வேலி வாக்கிய பஞ்சாங்கத்தில் கணிக்கப்பட்டிருந்தது. ஆனால் வேறு எந்த பஞ்சாங்கத்திலும் அது இடம்பெறவில்லை. குறிப்பிட்ட நாளுக்கு முன்தினம் நாளை சந்திரகிரகணம் என அனைத்து ஊடகங்களிலும் செய்தி வெளியிடப்பட்டது. அந்த அளவிற்கு திருநெல்வேலி வாக்கிய பஞ்சாங்கத்தின் கணிப்பு துல்லியமாக இருக்கும் என்பதற்கு இந்த சிறு உதாரணத்தை கூறுகிறேன். இப்படி இதன் பெருமைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். இவ்வாறான பல பெருமைகளை கொண்ட திருநெல்வேலி வாக்கிய பஞ்சாங்கத்தின் ஆசிரியர் ஸ்ரீ சீனிவாசன் அவர்களுக்கு திருநெல்வேலி துணி வணிகர் இலக்கிய வட்டம், தாமிரபரணி தமிழ்வனம், அன்னை ஸ்ரீ காந்திமதி சமேத நெல்லையப்பர் திருக்கோவிலுடைய அறங்காவலர் குழு எல்லாம் இணைந்து பக்த கோடிகளாக வாக்கிய பஞ்சாங்கத்தினுடைய விரும்பிகளாக வந்திருக்கின்ற நீங்கள் அனைவரும் சேர்ந்து அவர்களுக்கு ஜோதிட கலா ரத்னா என்னும் விருது வழங்கப்படுவதை நாங்கள் பெருமையாக எண்ணுகிறோம். ஜோதிட கலா ரத்னா என்ற பட்டத்தை அவர்களுக்கு வழங்குவதில் நாங்கள் பெருமை அடைகிறோம். நன்றி, வணக்கம்.